எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேக்ஸியா? ஆமா, நம்ம Preethis world மேக்கப்ல just eight hundred rupees maxi இந்த உமன்ஸ் டேக்கு ஆஃபரா போட போறோம். ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்ககிட்ட இருந்தா போதும், உங்க சாரி எங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான மேக்ஸியை நீங்களும் அழகா ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி அந்த ப்ளூ கலரும் நம்ம டிசைன் பண்ணது தான். அதை உங்களுக்கு எனக்கு மெஷர்மெண்ட்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ உமன்ஸ் டே வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. பட் எத்தனை உமன்ஸ் டே வந்தாலும் உமன்ஸ் டே வந்து போனதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்குள்ளேயே ஏதாவது உமன்ஸ்க்கு கெடுதல் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. எனக்கு என்னமோ இன்னும் நம்மளுக்கு உமன்ஸ் டே கொண்டாடுற அளவுக்கு இண்டிபெண்டன்சி கிடைக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ உமன்ஸ் எவ்வளவோ முன்னேறிட்டு வராங்க. அந்த காலத்துல இருந்ததுக்கு இப்போ நிறைய வந்து சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் நடக்கிறதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. பட் உமன்ஸ் டே நம்ம வந்து கண்டிப்பா நம்மளுக்காக ஒரு ரெக்கக்னைசேஷன் கொடுக்குற டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த ஆஃபர். ஸோ நான் பேசினதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உமன்ஸ் டே வர்றது அப்படி போறது இது வந்து வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு. பட் என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் நோ சேஞ்சஸ் தான் நான் சொல்லுவேன். நோ சேஞ்சஸ் தான் நான் ஃபீல் பண்றேன். So just eight hundred rupees இருந்தால் உங்களுக்கும் அழகா இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து இந்த உமன்ஸ் டேக்கு வந்து டிசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ வந்து எல்லாமே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் வந்து ரொம்ப வந்து எஃபோர்ட் போடுற உமன்ஸ் வந்து இந்த ஜென்ரேஷன்ல நிறைய இருக்கிறத பார்த்து நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றேன். And I am also one of the people அப்படின்னு நினைக்கும் போது I feel so proud. So and then வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து be a strong woman, be brave and எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுடைய செல்ஃபை வந்து க்ரோ பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். உங்களுடைய கிளாத் அழகாக நீங்களும் இதே மாதிரி கொரியர் கொடுத்து அழகாக வந்து டிசைன் பண்ணிக்கோங்க.